Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது சாம்பார் சாதம். அதுக்கு அரிசியும் பருப்பும் ஊற வச்சுருக்கேன். இதில் ஒரு டம்ளர் அரிசி, முக்கால் டம்ளர் பருப்பு. தேவையான பொருட்கள்: முள்ளங்கி, அவரைக்காய், பீன்ஸு, கேரட், முருங்கைக்காய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி ரெண்டு, வெங்காயம், உப்பு, அப்புறம் சாம்பார் பொடி, மல்லித்தூள் கொஞ்சம், அப்புறம் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், கடுகு ஜீரகம் வச்சுருக்கேன், புளி கொஞ்சம், உருளைக்கிழங்கு, பெருங்காயம். ஃபஸ்ட்டு வந்து இந்த அரிசியும் பருப்பும் குக்கரில் வேக வச்சுருங்க. இதுக்கு வந்து எட்டு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன், அதை ஊற்றிடலாம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. இப்போ இது வேகட்டும். வெயிட்டை போட்டு விசில் வந்து ஒரு அஞ்சு விசில் விடுங்க. இது வேகட்டும். இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம இந்த காயெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். முள்ளங்கி போட்டுக்கோங்க, பீன்ஸ், அவரைக்காய், முருங்கைக்காய், கேரட், உருளைக்கிழங்கு. ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இன்னும் காய் என்னெல்லாம் இருக்குதோ இன்னும் நீங்கள் போடலாம். நான் இந்த காயெல்லாம் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் வதக்கலாம். இப்போ இப்போ கொஞ்சம் வதங்கிடுச்சு. தேவையான உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் வதக்குங்க. கொஞ்சம் பூண்டு போட்டுக்கோங்க. அப்புறம் தாளிக்கிறப்ப கொஞ்சம் போட்டுக்கோங்க. தக்காளி ரெண்டு போட்டுக்கோங்க. இப்போ சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சம் சாம்பார் பொடி, கொஞ்சம் மல்லித்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ இது வேகிறதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கிங்க.
இப்போ இது வேகட்டும். இப்போ காயெல்லாம் வெந்துருச்சு. காயெல்லாம் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் புளி ஊற்றிக்கிங்க. இப்போ பாருங்கள், அரிசியும் பருப்பும் நல்லா வெந்திருக்கு. நல்லா இந்த மாதிரி குழைய இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த வெந்த காயை இதில் ஊற்றிடலாம். இப்போ இதுக்கு ஒரு நம்ம இதை தாளிச்சிடலாம். ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிங்க. நெய் உங்களுக்கு வேணும்னா ஊற்றிக்கிங்க, வேண்டான்னா விட்டுருங்க. கொஞ்சம் முந்திரி போட்டுக்குங்க. இப்போ கடுகு ஜீரகம் போட்டுக்குங்க.
சுட்டுக்காதீங்க, சுட்டுக்காதீங்க.
தட்டி வச்ச பூண்டு போட்டுக்குங்க. வெங்காயம் போட்டுக்குங்க. கருவேப்பிலை போட்டுக்குங்க. நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணுங்க. இது இப்போ ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணுறோம். நம்ம சாப்பிட்றப்ப கரெக்டாக இருக்கும், கெட்டியாயிரும். சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிடலாம். அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.